நாலு முதலமைச்சர், ரெண்டு துணை முதலமைச்சர், ஏழு மாநில கட்சிகளினுடைய பிரதிநிதின்னு தமிழ்நாடே இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா மிக முக்கியமான தலைவர்களால் சூழப்பட்டிருக்கு. குறிப்பாக தென்னிந்திய மாநிலத்தை சார்ந்த எல்லா தலைவர்களும் இன்னைக்கு வந்து சென்னையில உட்கார்ந்திருக்காங்க. அவங்க எல்லாம் ஒன்னா கூடின இந்த கூட்டத்துல மிக முக்கியமான ஆறு முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. அதை ஆறு தீர்மானம்னே சொல்றாங்க. இந்த ஆறு தீர்மானத்தை பாஜக அரசுக்கு எதிராக நடைமுறைப்படுத்துறது தான் இவங்களுடைய ஒரே இலக்கு அப்படின்னு ஒரே குரல்ல கையெழுத்து போட்டிருக்காங்க. இன்னைக்கு சென்னையில தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கூட்டியிருக்கக்கூடிய இந்த கூட்டம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு கூட்டம். தென்னிந்தியாவினுடைய மிக முக்கியமான அரசியல் கட்சி எல்லாருமே வந்திருக்காங்க. இப்ப கேரளாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா சீஃப் மினிஸ்டர் பினராயி விஜயனே வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னும் நாலு கட்சியினுடைய மெம்பர்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் தெலுங்கானாவினுடைய சிஎம் வந்திருக்காங்க, பஞ்சாபோட சிஎம் வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம கர்நாடகாவினுடைய டெப்டி சிஎம் வந்திருக்காங்க. இது இல்லாம ஆந்திராவில் இருக்கக்கூடிய முக்கியமான கட்சிகள், தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள், ஒரிசாவினுடைய முன்னாள் முதலமைச்சர் நேரடியாகவே கான்பரன்ஸ்ல வந்து பேசியிருக்காரு. இது மாதிரி எல்லா மாநில முதலமைச்சர்களும் திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய அழைப்பை ஏற்று ஒன்னா உட்கார்ந்து இந்த மோடி அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய தொகுதி மறுவரைவுக்கு எதிராக ஆறு தீர்மானத்தை முன்மொழிஞ்சிருக்காங்க. அந்த ஆறு தீர்மானமும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய மொத்த மாநிலத்தினுடைய பாராளுமன்ற பிரதிநிதிகள் அப்படிங்கிறது முப்பது சதவீதம். அதாவது இந்திய பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய முப்பது சதவீத பிரதிநிதிகள் சென்னைக்கு வந்திருக்காங்க. இது இந்திய வரலாற்றிலேயே முதல் முறையா நடக்குது. இது மட்டும் இல்லாம இந்திய பொருளாதாரத்துல கிட்டத்தட்ட நாற்பது சதவீத பொருளாதார பங்களிப்பை கொடுக்கக்கூடிய இந்த மாநிலங்கள் எல்லாமே ஒன்னா நேரா நின்று நீங்க, அதாவது மோடி அரசாங்கம் செய்வது மிகப்பெரிய ஆபத்தானது, நீங்க தொகுதி மறுவரையை செய்யறங்கிறீங்க, அது பெரிய ஆபத்து, அது எப்படியெல்லாம் ஆபத்து அப்படிங்கிறது குறித்து பல தீர்மானங்களை போட்டு கண்டிச்சிருக்காங்க. அதுல முதல் தீர்மானம் என்ன பாத்தீங்க அப்படின்னா, ஜனநாயக முறையையும் பண்பையும் மேம்படுத்தும் வகையில் தொகுதி மறுவரை இருக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. அதாவது நீங்க ஒரு முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா, மோடி அரசாங்கம் ஒரு முடிவெடுக்குது அப்படின்னா அது ஜனநாயகப்படி இருக்கணும், ஜனநாயகத்தினுடைய மாண்பையும் பண்பையும் பாதுகாக்கிற மாதிரி இருக்கணும். ஒரு மாநிலத்துல எந்தெந்த மாநிலம் எல்லாம் பாதிக்கப்படுதோ அந்தந்த மாநிலத்திட்ட கேட்கணும், மாநிலத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகள்ட்டையும் கேட்கணும், அது மட்டும் இல்லாம மாநில அரசாங்கத்திட்ட கேட்கணும் அப்படிங்கிறாங்க. இப்ப ரூலிங்ல இருக்கக்கூடிய எந்த கவர்மெண்ட் ஸ்டேட்ல இருக்கோ அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் கேளுங்க. இது மட்டும் இல்லாம அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பிஸ்ட கேளுங்க, மத்த கட்சி எல்லார்த்தையும் கேளுங்க, அங்கீகரிக்கப்பட்ட எல்லா கட்சியினுடைய ஒப்புதலும் வேணும். இது எல்லாம் செஞ்சுதான் நீங்க தொகுதி மறுவரைவு செய்ய வேண்டும். நீங்க தொகுதி மறுவரைவு செய்யும் போது மிக மோசமாக பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்கள் தென் மாநிலங்கள். நீங்க என்ன சொல்றீங்க, இன்னைக்கு ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம்பியா இருக்கிறத எட்நூத்தி நாற்பத்தி எட்டா மாத்த போறேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நீங்க எம்பி அதிகப்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஆனா அப்படி நீங்க அதிகப்படுத்தும் போது இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன ரெப்ரசன்டேஷன் கிடைக்குதோ அதே சதவீத ரெப்ரசன்டேஷன் நீங்க கொடுப்பீங்களா அப்படிங்கிற கேள்வி வந்து கடந்த பதினஞ்சு நாட்களாக தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய விவாதமாக தமிழ்நாடால் ஏற்படுத்தப்பட்டுச்சு. அதாவது இப்ப தமிழ்நாட்டுக்கு முப்பத்தொன்பது எம்பி இருக்காங்க அப்படின்னா இந்த முப்பத்தொன்பது எம்பி அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம்பியில எத்தனை சதவீதமோ அந்த சதவீதத்தை நீங்க எட்நூத்தி நாற்பத்தி எட்டுல கொடுங்க. அப்படி நீங்க கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு அறுபத்தி ஒரு எம்பி வரும். நீங்க அறுபத்தோரு எம்பி கொடுக்க ரெடியா இருக்கீங்களா?
இல்ல, நீங்க எங்களுக்கு ஐம்பத்தொன்னு தான் கொடுக்க ரெடியா இருக்கீங்க. பத்து எம்பிக்களை எங்களுக்கு இல்லாம பண்றதுக்கு தான் இந்த எட்நூத்தி நாற்பத்தி எட்டு அதிகம் பண்ற வேலையவே நீங்க செய்யறீங்க அப்படின்னு திரும்ப திரும்ப தமிழ்நாடு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இது தமிழ்நாடு மட்டும் சொல்லல, தென்னிந்தியா முழுக்க சொல்றாங்க. அதாவது தென்னிந்தியா முழுக்க இன்னைக்கு இருக்கக்கூடிய மொத்த எம்பிக்கள்ல நீங்க மக்கள் தொகையின் அடிப்படையில ஏத்துனீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இருநூத்தி பன்னெண்டு எம்பிக்கள் எங்களுக்கு வரணும். ஆனா நீங்க நூத்தி அறுபத்தி நாலு தான் கொடுக்கறேன்னு சொல்றீங்க. இது தப்பு, இது அநியாயம், ஜனநாயக பண்புக்கு முரம்பானது அப்படின்னு சொல்லி தான் இந்த கூட்டமே நடத்தப்பட்டிருக்கு. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய மொத்த எம்பியில தமிழ்நாட்டுக்கு தென்னிந்தியாவுக்கு எத்தனை சதவீதம் இருக்கோ அந்த சதவீதத்தை கொடுங்கன்னு கேட்கறதா இந்த கூட்டத்தினுடைய மைய நோக்கமா இருக்கு. அதனுடைய முதல் தீர்மானம் என்னவா இருக்கு அப்படின்னா, நீங்க தொகுதி மறுவரைவு செய்யும் போது எந்தெந்த மாநிலங்கள் எல்லாம் பாதிக்கப்படுதோ அந்த மாநிலங்கள் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி, அந்த மாநிலத்தினுடைய அரசாங்கம், அந்த மாநிலத்தினுடைய பிரதிநிதின்னு எல்லார்த்திட்டையும் கன்சல்ட் பண்ணுங்க. அதுதான் ஜனநாயக முறைமை. அதை நீங்க செய்யாம பண்றது தப்புன்னு முதல் தீர்மானத்துல சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம ரெண்டாவது தீர்மானம் நெத்தியில் அடிச்ச மாதிரி பர்ஃபெக்டா சொல்றாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல சரத்து நாற்பத்தி ரெண்டு, எண்பத்தி நாலு, எண்பத்தி ஏழு இது எல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, மக்கள் தொகை கட்டுப்படுத்துறத திறம்பட செய்யக்கூடிய மாநிலங்களை பாதுகாக்கணும். எந்தெந்த மாநிலம் எல்லாம் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இருக்காங்களோ அவங்கள அந்த முறைமையை பாதுகாக்கிறது முக்கியம்னு அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. அதே மாதிரி தொடர்ச்சியாக அதை ஊக்குவிக்கணும். மூணாவது, தேசிய மக்கள் தொகையை நிலைப்படுத்தவும். அதாவது இதனுடைய மையம் என்ன அப்படின்னா, இந்தியன் அரசியலமைப்பு சட்டத்துல மிக முக்கியமான திருத்தங்களை கொண்டு வந்து இந்தியாவுல மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும். மக்கள் தொகையை அப்படி கட்டுப்படுத்தக்கூடிய மாநிலங்களை நாம வந்து பாதுகாக்கணும். மக்கள் தொகையின் அடிப்படையில தான் எம்பி பதவி வந்து மறுவரைவு செய்யப்படுது. மக்கள் தொகையின் அடிப்படையில தான் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பணம் ஒதுக்கப்படுது. இப்படி மக்கள் தொகையின் அடிப்படையில செய்யும் போது மக்கள் தொகையை குறைக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாமே பாதிக்கப்படும். எனவே அந்த மாநிலத்தை பாதுகாப்பதும் அதை ஊக்குவிப்பதும் அதை முறைப்படுத்துவதும் ஒரு அரசாங்கத்தினுடைய வேலைன்னு இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. இதை நீங்க மதிக்கிறீங்களா அப்படிங்கிறதா நம்மளுடைய கேள்வி. இதை நீங்க மதிக்காம செய்யறதா அந்த மோடி அரசாங்கத்தினுடைய வேலையா இருக்கு. அதை சுட்டி காமிக்கிற மாதிரி இரண்டாவது தீர்மானத்துல மிக தெளிவா என்ன சொல்றாங்கன்னா, இந்த இலக்கை இன்னும் அடையவில்லை. எந்த இலக்கை? இன்னும் மக்கள் தொகையை இந்தியா முழுக்க ஒரே சேர குறைக்கல. தென்னிந்தியா மட்டும் குறைச்சிருக்கு, வட இந்தியா குறைக்கல. சரி, அப்ப அல்டிமேட்டா என்ன பண்ணணும்? வட இந்திய மாநிலங்களும் மக்கள் தொகையை குறைக்க வேண்டும். அதுதான் நம்மளோட நியாயமான கருத்து. அதை அவங்க செய்வாங்களா? அதுக்கு வேலை திட்டம் இருக்கா? அரசாங்கம் அதுக்கு முடிவெடுக்குமா அப்படிங்கிறது நம்ம கையில் இல்ல. சோ அப்போ எப்படியோ இந்த மக்கள் தொகையை ஸ்டெபிலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இதுவரைக்கும் செஞ்சு முடிக்கல. அப்ப செஞ்சு முடிக்காதனால இந்த இலக்கை அடைய முடியாததுனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு இந்த காலகட்டத்துல இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு எப்படி தள்ளி வைக்கப்பட்டதோ அதே மாதிரி நீங்க தள்ளி வைக்கணும். நீங்க ஒண்ணு மக்கள் தொகை எந்த அளவுக்கு பிரதிநிதித்துவம் இருக்கோ அந்த மக்கள் தொகை பர்சன்டேஜ் எவ்வளவு இருக்கோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல எவ்வளவு பர்சன்டேஜ் இருந்துச்சோ அந்த பர்சன்டேஜ் நீங்க ஃபாலோ பண்ணுங்க அது வரைக்கும் அப்படின்னு தமிழ்நாடு முதலமைச்சர் கேட்கிறார். இன்னொரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு நீங்க மக்கள் தொகையின் அடிப்படையில மாத்தி அமைக்கிறத தள்ளி போடுங்க.
இப்ப நீங்க எம்பி பதவியை கூட்டினாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல என்ன சதவீதம் எங்களுக்கு இருந்துச்சோ, தென்னிந்தியாவுக்கு இருந்துச்சோ, பஞ்சாபுக்கு இருந்துச்சோ, ஒரிசாவுக்கு இருந்ததோ, அதே மாதிரி வெஸ்ட் பெங்காலுக்கு இருந்ததோ, அந்த பர்சன்டேஜ் நீங்க கொடுங்க அப்படிங்கறத ரெண்டாவது தீர்மானத்துல நெத்தியில் அடிச்ச மாதிரி பர்ஃபெக்டா வந்து சொல்லியிருக்காங்க. மூணாவது தீர்மானம் வெளிப்படையாகவே என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க மக்கள் தொகையை குறைத்த மாநிலங்களை நீங்க தண்டிக்க கூடாது, தேவையான அரசியல் திருத்தத்தை செய்யணும் அப்படிங்கிறாங்க. அதாவது நீங்க சொல்லிதான் மக்கள் தொகையை நாங்க குறைச்சோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இந்திரா காந்தி அரசாங்கம் மக்கள் தொகை குறைங்கன்னு சொல்லி அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வரும்போது நாங்க மக்கள் தொகை குறைச்சோம். நாங்க மக்கள் தொகை குறைச்சதால எங்களுக்கு என்ன நட்டமாயிருச்சு? எங்களுக்கு வர வேண்டிய நிதியை நீங்க கட் பண்றீங்க. கேட்டா உங்களுக்கு மக்கள் தொகை குறைவாதான் இருக்கு, நிதியை குறைவாதான் கொடுப்போம் அப்படிங்கிறீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தமிழ்நாடு அரசாங்கம் எட்டு லட்சம் கோடியை வருமானமாக ஈட்டி வரியாக மத்திய அரசாங்கத்துக்கு கொடுத்துச்சு. எட்டு லட்சம் கோடி தமிழ் மக்கள் வரி கட்டியிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும். ஆனா அதே தமிழ் மக்களுக்கு நீங்க எவ்வளவு திருப்பி கொடுத்தீங்க? வெறும் ஒன்னே கால் லட்சம் கோடி தான் திருப்பி கொடுத்தீங்க. அப்ப ஆறு ஆறரை லட்சம் கோடி எங்க போச்சு? உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட் மாநிலத்துக்கு நீங்க கொடுத்துட்டீங்க. சோ அப்போ எங்களுடைய வரியை வசூல் பண்ணி திருப்பி நீ ஏன் எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னா கேட்டா உனக்கு மக்கள் தொகை குறைஞ்சிருச்சு, கொடுக்க முடியாதுன்னு சொல்றீங்களே, இது அநியாயம். நீங்கள் எங்களை தண்டிக்கிறீர்கள். நாங்கள் தொடர்ச்சியாக மக்கள் தொகையை கட்டுக்குள் வைத்திருந்த ஒரே காரணத்திற்காக எங்களை தண்டிக்கிறீர்கள். அதே மாதிரி இப்ப நீங்க என்ன பண்றீங்க? எம்பி பதவியும் குறைக்கிறேன் அப்படிங்கிறீங்க. சோ நீங்க எம்பி பதவியை புது மக்கள் தொகை வரவின் அடிப்படையில் நீங்க வந்து குறைச்சீங்கன்னா எங்களுக்கு பத்து எம்பி நட்டமாகும். அப்ப பத்து எம்பி இல்லாம போனது ஏன்? இந்திரா காந்தி அரசாங்கம் சொன்னதை கேட்டு, மத்திய அரசாங்கம் சொன்னதை கேட்டு, அவங்க போட்ட சட்டத்தை மீறாமல் அதை பாதுகாத்து அதை நடைமுறைப்படுத்தியதற்காக எங்களை நீங்கள் தண்டிக்காதீர்கள், உரிய அரசியலமைப்பு மாற்றத்தை ஏற்படுத்துங்கள் அப்படின்னு மூணாவது தீர்மானம் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம இதை எல்லாத்தையும் செய்ய வைக்கிறதுக்காகவே நாலாவது ஒரு தீர்மானம் போடுறாங்க. இந்திய பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் குழுவை உருவாக்க போறாங்க. ஒரு எம்பிக்கள் ஒருங்கிணைப்பு குழு உருவாக்குறாங்க. அந்த எம்பிக்கள் குழுவுல எல்லா மாநிலத்தை சார்ந்தவங்க இருப்பாங்க. Tamil Nadu M P, Kerala M P, Andhra M P, Telangana M P, Karnataka M P, Punjab M P, Orissa M P, West Bengal M P, இப்படி எல்லா மாநில எம்பிக்கள், எந்தெந்த மாநிலம் எல்லாம் நேரடியாக இந்த தொகுதி மறுவரைவால் இந்த மோடி அரசாங்கத்தின் அராஜக சட்டத்தால் பாதிக்கப்படுதோ அந்த மாநிலங்களினுடைய எம்பிக்கள் எல்லாரும் பாராளுமன்றத்தில் ஒரு குழுவாக செயல்படுவாங்க அப்படிங்கிற தீர்மானத்தை நான்காவது தீர்மானமாக கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தீர்மானமாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா, நம்ம மாநிலத்துக்குள்ள உட்கார்ந்து நம்மளோட உரிமை போகுது போகுதுன்னு கத்திக்கிட்டு இருந்தோம்னா இது யாரு காதுலையும் விழாது. நமக்கு இருக்கவே இருக்கு பாராளுமன்றம். பாராளுமன்றத்துல போய் நின்னு எல்லா மாநில பாதிக்கப்படக்கூடிய அனைத்து மாநில எம்பிக்களையும் ஒன்றாக சேர்த்து ஒரு குழுவை உருவாக்கி ஒரு வேலை திட்டத்தை உருவாக்கி அங்க உட்கார்ந்து சண்டை போட்டா மட்டும்தான் இது இந்தியா முழுக்க கேட்கும். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜனநாயகவாதிகள், இடதுசாரிகள், காங்கிரஸ்காரங்கள், மற்ற மாநில கட்சியை சார்ந்தவங்கள், வட இந்தியாவில் இருக்கக்கூடியவங்களுக்கும் நம்மளோட நியாயத்தை புரிய வைக்கணும். இப்போ உத்தரப்பிரதேசல வந்து காங்கிரஸ் இருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாம பல மாநில கட்சிகள் இருக்காங்க, பீகார்ல பல மாநில கட்சிகள் இருக்காங்க. இவங்களுக்கு இந்த தொகுதி மறுவரைவால் எந்த பாதிப்புமே கிடையாது. ஏன்னா அந்த மாநிலம் எல்லாம் மக்கள் தொகை அதிகப்படுத்திட்டே போயிருச்சு, அவங்களுக்கு எம்பி கூட தான் வர போறாங்க. ஆனா அந்த மாநிலத்திட்ட போய் உட்கார்ந்து எங்களுக்கு ஒரு நியாயம் இருக்கிறது. மக்கள் தொகையின் அடிப்படையில் பிரிக்கப்பட்டால் எங்க மக்களுடைய பிரதிநிதித்துவம் பாராளுமன்றத்தில் பாதிக்கப்படுதுங்கிறத அந்த மக்கள்கிட்ட, அந்த எம்பிட்ட, அந்த மாநிலத்திற்கிட்ட நாம உணர்த்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. இந்த கடமை யார் செய்வாங்க? தமிழ்நாட்டிலிருந்து போகக்கூடிய எம்பிக்கள் தான் செய்ய முடியும், கேரளாவிலிருந்து போகக்கூடிய எம்பிக்கள் தான் செய்ய முடியும், கர்நாடகா, ஆந்திரா, ஒரிசா, வெஸ்ட் பெங்கால் எம்பிக்கள் தான் செய்ய முடியும். இந்த எம்பிக்கள் கூட்டுக்குழுவாக செயல்பட்டு மற்ற மாநிலத்தில் உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட் இவங்கள்ட்ட எல்லாம் உட்கார்ந்து எங்களுக்கு இப்படி ஒரு அநியாயம் நடக்க போகுது, இந்த அநியாயத்துக்கு நீங்களும் சேர்ந்து குரல் கொடுங்கள்னு கேட்கும்போது அந்த மாநில எம்பிக்களும் ஜனநாயகமாக ஃபீல் பண்ணுவாங்க. ஆமாப்பா, அவங்க கேட்கறது நியாயம், ஏற்கனவே அவங்க கட்டக்கூடிய வரி பணத்துல மத்திய அரசாங்கம் கொடுக்க மாட்டேங்குது, இதுல எம்பியும் குறைச்சா இது எப்படி, இது வந்து இந்திய ஜனநாயகத்துக்கு ஆபத்தானது அப்படிங்கிறத மத்தவங்களுக்கு புரிய வைக்கணும். இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனா ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல வட இந்தியால இந்தி பேசக்கூடிய மாநிலங்களான ஒரு பத்து மாநிலத்துல மட்டும் பாஜக ஜெயிச்சிருச்சு அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய இருபத்தாறு மாநிலங்கள், யூனியன் டெரிட்டரி எல்லாமே மோசமா பாதிக்கப்படும். அங்கிருந்து ஒரு பிரதிநிதி கூட ஜெயிக்கலனாலும் மோடி அரசாங்கம் ஹிந்தி பெல்ட்ல மட்டும் ஜெயிச்சாலே போதும், அவங்க மெஜாரிட்டி வாங்கி பாராளுமன்றத்துல வந்து உட்காருவாங்க. சோ அப்படி அவங்க பாராளுமன்றத்துல வந்து உட்கார்ந்துட்டாங்க அப்படின்னா இது தென் மாநிலமான அஞ்சு மாநிலத்துக்கு மட்டும் பிரச்சனை கிடையாது, வடகிழக்கு கிழக்குல இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும், அது மட்டும் இல்லாம ஹிந்தி பெல்ட் அல்லாத மற்ற மாநிலங்களும், காஷ்மீருக்கு ஆபத்தா தான் இருக்கும். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா ஒரிசாவுக்கும் பாதிப்பு ஏற்படும், ஜார்க்கண்டுக்கும் பாதிப்பு ஏற்படும், சத்தீஸ்கருக்கும் பாதிப்பு ஏற்படும். இங்க எல்லாம் மிக மோசமாக பாதிப்பு ஏற்படும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த மோடி அரசாங்கம் உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான் இந்த மாநிலத்துல ஜெயிச்சிட்டாங்கனாலே போதும், கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் மெஜாரிட்டிக்கு வந்துருவாங்க. அது இல்லாம அங்கங்க கொசுறு, அந்த கொசுறுல ஜெயிச்சாங்கன்னா இந்தியாவினுடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிடுவாங்க. சரி, இப்படி கைப்பற்றிட்டாங்க அப்படின்னா மகாராஷ்டிராவினுடைய நலனை பத்தி அவங்க கவலைப்பட வேண்டிய தேவை கிடையாது. இது மகாராஷ்டிராவுக்கும் ஒரு காலத்துல ஆபத்தா போய் முடியும். வடகிழக்கு மாநிலமான மணிப்பூர், மேகாலயா, மிசோரம் பத்தி கவலைப்பட வேண்டியது கிடையாது. அங்க மிகப்பெரிய கலவரம் நடக்குது ஒன்றரை வருஷமாக மணிப்பூர்ல. அதை பத்தி எந்த பொருட்பாடுமே இல்லாம இஷ்டத்துக்கு வந்து மோடி அரசாங்கம் நடந்துகிட்டு இருக்காங்க. ஏன்? பாராளுமன்றத்துல அதுக்கான உரிய பிரதிநிதித்துவம் இல்லை, கேள்வி கேட்கிற ஆள் இல்லை, ஒரு குழு இல்லை அப்படிங்கிறதுனாலதான். இதே வடகிழக்கு மாநிலம் எல்லாம் ஒன்னா நின்று, மணிப்பூர், மேகாலயா, மிசோரம், எல்லா நாகாலாந்தெல்லாம் ஒன்னா நின்று அவங்க மொத்த எம்பி பாராளுமன்றத்துல நின்று சண்டை போட்டிருந்தாங்கன்னா மணிப்பூர் கலவரம் தடுக்கப்பட்டிருக்கும். அப்ப இது மாதிரியான ஒருங்கிணைந்த அரசியல் நடவடிக்கை தான் நியாயங்களை மற்ற மாநிலத்துக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும். அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த நான்காவது தீர்மானம். வடகிழக்கு மாநிலத்தில் கூடிய எம்பிக்கள்லாம் ஒன்னா சேர்ந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எம்பிக்களுக்கு மணிப்பூர்ல என்ன நடக்குதுன்னு தொடர்ச்சியா பாராளுமன்றத்தில் பேசியிருந்தாங்கன்னா மணிப்பூர் கலவரம் அன்னைக்கே கட்டுக்குள்ளாக்கப்பட்டிருக்கும். ஏன் இன்னைக்கு வரைக்கும் மணிப்பூர் கலவரம் கட்டுப்பாடா இல்லாம இருக்கு அப்படின்னா அந்த எம்பிக்கள் வடகிழக்கு மாநிலம் ஒரே மாநிலமாக நின்று குரல் கொடுக்கறதுக்கு ஆள் இல்ல, ஒற்றுமை இல்ல. அப்ப தென் மாநிலங்கள் இன்னைக்கெல்லாம் ஒன்றிணைஞ்சிருக்காங்க. அந்த ஒன்றிணைவுக்கு முழுக்க முழுக்க காரணம் தமிழ்நாடு அரசாங்கம், திரு மு க ஸ்டாலின் அவர்களும் தான். தமிழ்நாடு முதல்வர் எல்லா மாநில முதல்வர்களையும் அழைப்பு விடுத்து எந்தெந்த மாநிலம் எல்லாம் பாதிக்கப்படுதோ அவங்க எல்லாம் ஒன்னா உட்கார வச்சு பேசியிருக்காங்க. அதுல எடுத்த நான்காவது தீர்மானம் இது இன்னையோட முடிய போறது கிடையாது. ரெகுலரா இந்த பிளான் இருக்கும். அதாவது ஒரு நாள் உட்கார்ந்து சந்திச்சு பேசி முடிச்சுட்டு போற வேலை கிடையாது. பாராளுமன்றத்துல நம்ம எம்பிக்கள் குழுவாகவே செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த கூட்டுக்குழு உருவாக்குறாரு. இது மட்டும் இல்லாம ஐந்தாவது தீர்மானம் மிக முக்கியமானது.
அதாவது மாநில அரசாங்கங்கள் அந்தந்த மாநிலத்துக்கு போய் அந்தந்த சட்டமன்றத்துல உட்கார்ந்து அங்க ஒரு தீர்மானத்தை போட்டு அந்த தீர்மானத்தை ஒன்றிய அரசுக்கு அனுப்பணும் அப்படிங்கறதான் முக்கியமான தீர்மானமா கொண்டு வந்திருக்காங்க. இப்ப கர்நாடகாவினுடைய டெப்டி சிஎம் வந்திருக்காரு. அவர் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு கர்நாடகாவுக்கு போய் நாளைக்கு அவங்க சட்டமன்றத்தை கூப்பிட்டு அங்க ஒரு தீர்மானம் போட்டு டீலிமிட்டேஷனுக்கு எதிராக ஒரு தீர்மானம் போட்டு ஃபேர் டீலிமிட்டேஷன் வேணும் அப்படிங்கிற தீர்மானத்தை போட்டு டெல்லிக்கு அனுப்பி ப்ரெஷர் கொடுக்கணும். ஒரிசாவிலிருந்து ஆன்லைன்ல பேசியிருக்காரு முன்னாள் முதலமைச்சர். ஸோ இப்போ அந்த மாநிலத்தினுடைய சட்டமன்றத்தில் ஃபேர் டீலிமிட்டேஷனுக்கான ஒரு தீர்மானத்தை போட்டு மோடி அரசுக்கு அனுப்பணும். அதே மாதிரி பஞ்சாப் முதலமைச்சர் வந்திருக்காரு. அவர் போய் நாளைக்கு பஞ்சாப் அவங்களுடைய சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை போட்டு ஃபேர் டீலிமிட்டேஷன் கொண்டு வரணும்னு சொல்லி மோடிக்கு ஒரு கடிதம் அனுப்பணும். இப்படி ஒவ்வொரு மாநிலங்களும் அந்தந்த சட்டமன்றத்தில் ஃபேர் டீலிமிட்டேஷனை கேட்டு தீர்மானங்கள் போட்டு டெல்லிக்கு அனுப்பவும் அப்படிங்கிறதான் ஐந்தாவது தீர்மானமா இருக்கு. இது ரொம்ப முக்கியமான ஒரு தீர்மானம். ஏன்னா அந்தந்த மாநிலத்துக்குள்ள இருக்கக்கூடிய மாநில கட்சிகளை ஒருங்கிணைக்கிறதுக்கான முக்கியமான அஜெண்டாவா தான் இருக்கு. அடுத்தது ஆறாவது ஒருங்கிணைப்பு என்ன அப்படின்னா ஒருங்கிணைந்த பொது கருத்தை உருவாக்குவது. அதாவது நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்துட்டீங்க, சென்னைக்கு வந்துட்டீங்க, டீலிமிட்டேஷனுடைய முக்கியத்துவத்தை குறித்து விவாதிக்கப்பட்டாச்சு, தீர்மானங்கள் எழுப்பியாச்சு, அஞ்சு தீர்மானங்கள் கொண்டு வந்தாச்சு. இந்த தீர்மானங்களை நீங்க சட்டமன்றத்தில் போய் பேசலாம். இத்தோட இது முடியாது. இது எம்பி, எம்எல்ஏ, சீஃப் மினிஸ்டருடைய வேலை மட்டும் கிடையாது. ஒட்டுமொத்தமாக மக்கள்கிட்ட பிரச்சாரமாக செய்ய வேண்டும் அப்படிங்கிற தீர்மானத்தை ஆறாவது தீர்மானமாக கொண்டு வர்றாங்க. இது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசாங்கம் கடந்த மாதம் வந்து தமிழ்நாடு கட்சிகள் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஒரு தீர்மானம் போட்டாங்க இல்லையா, அந்த தீர்மானத்துல சொல்லியிருக்காங்க தமிழ்நாட்டில் கட்சி பேதம் இல்லாம எல்லா கட்சியுமே ஃபேர் டீலிமிட்டேஷன் வேணும், இந்த டீலிமிட்டேஷனுடைய சிக்கல் என்ன, ஃபேர் டீலிமிட்டேஷன் ஏன் தேவை அப்படிங்கிறத மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதுல தீர்மானமா போட்டாங்க. அதே தீர்மானத்தை இன்னைக்கு இந்தியா முழுக்க போட்டிருக்காங்க. இப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ஒரு தீர்மானம் போட்டு தமிழ்நாடு முழுக்க எப்படி மக்களை சந்திச்சு பிரச்சாரம் பண்றதுக்கான வேலையை செய்யறாங்களோ அதே மாதிரி பஞ்சாப் முதலமைச்சரும் ஒரிசா முதலமைச்சரும் கர்நாடகா முதலமைச்சரும் அவங்க மாநிலத்துல சட்டமன்றத்துல தீர்மானம் போட்டதோட விட்டுறாம அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் ஒரு பொது கருத்தை உருவாக்க வேண்டும். அதுதான் வந்து ஆறாவது தீர்மானமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த தீர்மானத்தின் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா இது மாதிரியான டீலிமிட்டேஷன் இதுக்கு முன்னாடி எப்பப்பெல்லாம் விவாதிக்கப்பட்டுச்சு, அப்படி விவாதிக்கப்படும் போது ஏன் இருபத்தஞ்சு ஆண்டுகள் தள்ளி வைக்கப்பட்டுச்சு, எதுக்காக அந்த டீலிமிட்டேஷனை கொண்டு வர்றாங்க, இப்படி கொண்டு வந்தா என்ன பாதிப்பு ஏற்படும், இந்த பாதிப்பிலிருந்து நம்ம மாநிலங்கள்லாம் தவிர்த்து நமக்கு உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு மக்கள்கிட்ட வரலாற்றிலிருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சிக்கல் வரைக்கும் மிக விரிவாக மக்கள்கிட்ட கருத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறது அந்த தீர்மானத்தினுடைய வேலை. அப்போ ஒட்டுமொத்தமாக பார்த்தா ஆறு தீர்மானங்கள் மிக முக்கியமான தீர்மானங்கள் போடப்பட்டிருக்கு. முழுக்க முழுக்க மோடி அரசாங்கம் தமிழ்நாட்டில் நடந்த, சென்னையில் நடந்த இந்த கூட்டத்தை வந்து ரொம்ப கவனமா அப்சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்திய வரலாறில் ஒரு அரசியல் கோரிக்கைக்காக தென்னிந்திய மாநிலங்கள் ஒன்றாக உட்கார்ந்திருக்காங்க. இது தென்னிந்திய மாநிலம் மட்டும் கிடையாது, குறிப்பாக பஞ்சாப், ஒரிசா இது மாதிரியான மாநிலங்களிலிருந்தும் முதலமைச்சர்கள் வந்தது அப்படிங்கிறது மிகப்பெரிய வரவேற்பை கொண்டிருக்கு. அப்ப மோடி அரசாங்கம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, டெல்லி பாராளுமன்றத்துக்கு நேர் எதிராக இன்னொரு பாராளுமன்றம் சென்னையில் நடக்கிறதா, நாம் ஒரு சட்டத்தை கொண்டு வர முயற்சி பண்ணோம்னா அவங்க ஒரு சட்டத்தை வந்து வேற மாதிரி கொண்டு வரதுக்கான முயற்சி பண்றாங்களா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கோபத்துல நேத்து விடிய விடிய உட்கார்ந்து என்ன பண்ணலாம், இந்த கூட்டத்தை வந்து ஒட்டுமொத்தமாக காலி பண்றதுக்கு கலைக்கிறதுக்கு ஏதாவது பண்ணலாமாங்கிற முயற்சியில கூட ஈடுபட்டிருப்பாங்க. அந்த எந்த முயற்சியுமே பலிக்கல. இன்னைக்கு எல்லா மாநில முதலமைச்சர்களும் ஒன்றாக உட்கார்ந்து மிகப்பெரிய வெற்றிகரமாக இந்த மாநாடு முடிஞ்சிருக்கு. இந்த தீர்மானங்கள் ஒவ்வொன்றாக நடைமுறைப்படுத்தும் போது மோடி அரசாங்கம் மிகப்பெரிய சிக்கலை போய் சந்திக்கும். ஃபேர் டீலிமிட்டேஷன் பண்ணல அப்படின்னா மோடி அரசாங்கம் இந்தியாவில் ஆட்சி அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்தும் அப்படிங்கக்கூடிய எச்சரிக்கை சமிங்கை தான் இந்த கூட்டம்.